பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய சட்ட மா மேதை வீர மங்கைகள் அனைவருக்கும் நம்முடைய வருகின்ற 2026 தேர்தலில், தேர்தல் என்று சொல்வதை விட தேர்தல் போரில் வெற்றி பெற்று முதல்வராக பொறுப்பேற்க உள்ள நமது தளபதி அவரின் உத்தரவின்படி நமது பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அண்ணாவின் ஆசையுடன் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் இ முரளி விஜய் அண்ணா அவர்களின் இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் தவெகவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். சரி, நமது அம்பேத்கர் அவர்கள் சட்ட கல்லூரியிலேயே சட்டம் படித்தவர் தான் நமது அண்ணா. சரி, நமது கொள்கை தலைவர்களை பற்றி சிறிது பார்ப்போமா? உங்களை எல்லாம் ஒன்று கேட்கிறேன். கடவுள் பிரம்மன் படைக்கும் பொழுது மனிதருக்கு எத்தனை அறிவை தந்து படைத்தான் என்று கேட்டால் ஆறு அறிவு என்பீர்கள். ஆறாவது அறிவான பகுத்தறிவை தந்தது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். அவரின் போற்றும் விதத்தில் தவெகவின் கொள்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்கிலேயரின் கொடி பறந்து கொண்டிருந்தது. அதை கிழித்து எறிந்துவிட்டு மீண்டும் நம் கொடியை பறக்க விட்டவர் தான் வீரமங்கை வேலுநாச்சியார். அவரின் வீரத்தை போற்றும் வகையிலும் தவெகவின் கொள்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பெரியாரின் துணையுடன் சட்ட அமைச்சர் அம்பேத்கர் பெண் உரிமை சட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்கங்க. அங்க எதிர்ப்பு, சட்ட அமைச்சரின் சட்டத்தையே ஏற்கவில்லையா என சுயமரியாதையை காப்பதற்காக சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்தார் அவர்கள். அதற்கு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் கூறிய பதில் என்ன தெரியுமா? நான் இறந்து விடுவேன், நான் இறந்து விடுவேன், ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்தியாவில் எங்கோ ஒரு தலைவன் பிறப்பான், இந்த சட்டத்தை நிறைவேற்றி தருவான் என்று. அது வேறு யாரும் இல்ல, வருகின்ற 2026 தேர்தலில் வெற்றி பெற்று சென்னையில் அமைந்துள்ள தலைமைச் செயலகத்தில் முதல்வர் என்று கோப்புகளில் கையெழுத்திட தயாராக உள்ள நமது தளபதி தான் அவர். கணவன் இறந்து விட்டால் தானும் உடன்கட்டை ஏற வேண்டும் உள்ள பெண்களுக்கு மத்தியில் 7 ஆண்டுகள் காத்திருந்து திட்டம் தீட்டி படையை திரட்டி ஆங்கிலேயனுக்கு எதிராக வீரவாளை வீசிய வீர பெண்மணி வேலு நாச்சியார். எங்களிடமா உங்களது அல்லு சில்லு வேலைகள்? இந்த சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்கள்ல பூச்சாண்டி காட்டுறது, கிசு கிசுக்கிறது, இதெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காதீங்க. ஏன்னா போருக்கு செல்வதற்கு முன்னே எங்க வீரமங்கை வேலு நாச்சியார் கூறிய வீர வசனத்தை ஒண்ணு கூறவா? சமாதானம், உடன்படிக்கை, பணிந்து போவது, இதையெல்லாம் யாரிடம் சொல்ல வந்தாய்? துள்ளி எழுந்து வாளை சுழற்றி நின்னானே வீரச் சிறுவன் சேதுபதி. அவன் வீரத்தை கண்டு பயம் கொண்ட கோழைகளே, தாய்நாடை காக்க வேண்டும் என்றால் வெண்குருதி சாக்காடு எங்களுக்கு வெல்லமடா. நான் தோளோடு தோள் நின்று வாள் வீசினால் இந்த வையகமே நடுங்குமடா என்று கூறினார் வேலு நாச்சியார். எங்களிடமா உனது அல்லு சில்லு வேலைகள்? சமாதானம் வேண்டுமா? சமாதானம் பெற்றுக்கொள். உன் கூட்டாளிகளின் தோட்டாக்கள் வெடித்து சிதறும் முன்பு என் வேகம் மிகுந்த வீரவாள் உன் தலையை குடித்து சமாதானம் அடையும் என்றார். புணரி நீராடி புலரி தோள் தொடுத்து களரி வதம் புரிய வந்தாலோ, வளரி படை யாவும் சிதறி ஓடச் செய்தாலோ என்ற வரிகளுக்கு உயிர் தர தமிழக மண் கண்டெடுத்த வீர மங்கையடா வேலு நாச்சியார். எங்களிடம் உங்களது அல்லு சில்லு வேலைகள் எல்லாம் வேண்டாம். நானும் ஒரு கல்லூரி மாணவி தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில இருக்கு, அண்ணா பல்கலைக்கழகம். அங்க அந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பெத்தவங்க வந்து பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு நம்பி, இந்த அரசை நம்பி தான் கல்லூரியில சேர்த்து படிக்க வைக்கிறோம். அதுவும் முன்ன இருந்ததை விட இப்ப ஏதோ கொஞ்சம் தான் பெண்களை படிக்க வைக்கிறோம். அதுவும் இங்க இப்படி மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறது கொஞ்சம் பெண்களுக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பு இல்லை. அதை வந்து நமது தளபதியார் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்ணின் வகையில் சகோதரி அவர்கள் மிக அருமையாக தமிழில் மிக நீண்ட ஒரு உரையை பிறருக்கு புரியும் வகையில் தெரிவித்து அமர்ந்துள்ளார். அவர்களுக்கு நன்றி.